இந்த வீடியோவில் TNPSC group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு விவசாயி ரூபாய் 20,000-ஐ ஆண்டொன்றுக்கு 4.5% தனி வட்டியில் ஒருவரிடமிருந்து கடனாக பெறுகிறார். 5 ஆண்டுகளுக்கு பின் அவர் முழுவதும் கடனை அடைக்க செலுத்த வேண்டிய தொகை. ஸோ ஒரு பர்சன் வந்து 20,000 வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்குறாரு. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 4.5%. டைம் டூரேஷன் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ். 5 இயர்ஸுக்கு அப்புறம் அந்த கடனை முழுசாக கம்ப்ளீட் பண்ண அவர் எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஆப்ஷனை பாருங்க. ஸோ 20,000 வாங்கியிருக்காரு. ஸோ திருப்பி தரும்போது 20,000 ப்ளஸ் வட்டி. ஸோ கண்டிப்பாக 20,000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். ஆப்ஷன் டி மட்டும்தான் 24,500, 24,500ன்னு இருக்கு. மற்ற மூணு ஆப்ஷனுமே பார்த்தீங்க அப்படின்னா 20,000த்துக்கு கம்மியாக இருக்குது. இதை வச்சே நம்ம ஆப்ஷன் டி அப்படின்னு சொல்லிட்டு டிக் பண்ணிட்டு போயிடலாம். இந்த மாதிரியான சம் நிறைய எக்ஸாமில் வருது. ஸோ ஆப்ஷனை ஃபஸ்ட்டு பாருங்கள். டிக் பண்ண முடிஞ்சா டிக் பண்ணிடுங்க. பண்ண முடியல அப்படின்னா பண்ணவாங்க. ஏன் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி சம்முக்கு நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதிகமான டைம் கன்சியூமர் எக்ஸாமில். ஸோ ஆப்ஷன் வச்சு டிக் பண்ணிட்டீங்கன்னா வேகமாக அடுத்த கொஸ்டினுக்கு நீங்கள் போயிடலாம். அதனால இருந்தாலும் நம்ம ஒரு வாட்டி பண்ணி பார்த்துடலாம் எப்படி ஆன்சர் வருது அப்படின்னு சொல்லிட்டு. SI equal to PTR by 100. P வந்து 20,000, T வந்து 4.5%, R பார்த்தீங்கன்னா 5 divided by 100, 00 00 cross பண்ணியாச்சு. 200 20ன்னு எழுதிக்கிறேன். ஒரு ஜீரோக்கும் ஒரு பாயிண்ட் போயிடுச்சு. Into 45 into 5, 20 into 5 100 into 45 equal to 4500. Simple interest பார்த்தீங்க அப்படின்னா 4500. Total amount is equal to P plus SI. 20,000 plus 4500 equal to 24,500. ஓகேவா? ஸோ இந்த சம்முக்கு கரெக்டான answer option D 24,500. Thank you for வாட்சிங்.